இப்போ மோடியை வீழ்த்தணும், மோடியை மாமா வராரு, மோடி மாமா வராரு அப்படியே சொல்லி சொல்லி தான் திமுக இப்ப மூணு தடவை மோடி வந்தார். இந்த தமிழ் தேசிய இந்த இது மூவர் விடுதலை இதுக்கெல்லாம் வந்து போராடினாங்கல்ல, அப்ப இதெல்லாம் போராடி பெற்றது. இவங்க இறக்க பண்ணணும்னா எப்பயோ பட்டிருக்காங்க. இவங்களா கொலை செஞ்சாங்க. உண்மையான குற்றவாளி சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி விசாரிக்கணும். திருச்சி வேலுசாமி மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசிட்டு இருக்கிறாரு. அதை சம்பந்தமா ஏதாவது ஒரு ஒரு கிள்ளி விடலாம், கீறி விடலாம், எதுவுமே பண்றது இல்ல.
நாங்க தான் ராஜீவ் காந்தி என்கிற இனப்படுகொலையை தமிழக தாய் நிலத்திலேயே கொன்றோம் என்கின்ற ஒரு பெருமையோட சொல்லுடா அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் சொன்னாரு.
அது என்ன சொல்லிட்டு திரும்ப சொல்ல
அப்புறம் அவங்க சாட்டை துரைமுருகன் பேசினாரு. அதாவது பிரபா, அதாவது கலைஞருடைய பிள்ளைகளுக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், ஆனால் பிரபாகரன் பிள்ளைக்கு ஸ்ரீ பெரும்புதூர் தெரியும் சொல்லி உங்க சாட்டை துரைமுருகன் தானே பேசினாரு.
உம் இல்ல இதை வந்து உம் இல்ல அது ஒண்ணு ரெண்டு அவங்க பேசுற சீமானன் தெளிவா சொன்னாரு, சீமானன் தெளிவா சொன்னாரு, நாங்க கொல்லலடா, நாங்க கொல்ல, நீங்க தான் கொண்டீங்க, நாங்க கொல்லல, நாங்க கொல்ல, நீங்க தான் கொண்டீங்க, ஆமாடா நாங்க தான் கொண்டோம்.
ம் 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 ம்
மக்கள் வாக்களித்து ஆட்சி அமைத்தால் யார் என்ன செய்வீர்கள்?
ம் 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 ஆனா நீங்க வந்து பணத்தை கொடுத்து வாங்கிறீங்க மக்களை அப்படின்னு
இது முட்டாள்தனமான பேச்சு, இது முட்டாள்தனமான பேச்சு.
அது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எதை வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க.
ம் சார், அவங்க வந்து அதிகாரத்துக்காக உங்களை போன்ற அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக மக்கள்கிட்ட இல்ல சார்.
யார் சொன்னா?
அவங்க வந்து மக்களோட
யார் சொன்னா அதிகாரத்தானே வேணா தேர்தல்ல என்ன மஸ்துக்கு நிக்கிற
உங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு. அப்ப அவங்க உங்க அண்ணன் கேளுங்க.
எம்மாறு முதலமைச்சர் என்கிற போஸ்ட் என்ன பெரிய இந்த இதுவா? இன்னைக்கு இப்ப இந்த ஒன்றிய அரசினுடைய பிரதமர் போஸ்ட் தான் பெரிய போஸ்ட்.
சரி, பெரிய போஸ்ட் இல்லல்ல,
இன்றைக்கு நாங்க வந்து அவனு அது அடிமை மாதிரியா?
அப்புறம் விட்டு போக வேண்டியதானே.
பெரிய போஸ்ட் இல்லல்ல, ரொம்ப எல்லாம் கேட்கல. துணை முதல்வர் பதவியாவது ஒரு தலித்துக்கு கொடுக்கலாமேன்னா கேக்குறாங்க
ம் ஆஹ் அதான்.
ஒரு நிமிஷம் இங்க
ஜனநாயகவாதிகள், சமூக நீதி பேசுபவர்கள். kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய மரியாதைக்குரிய வெற்றி தமிழன் அவர்களும், மேலும் திமுக சார்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
திரு வெற்றி தமிழன் சார், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க, நாங்கள் நான் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. மேலும் எதிர்கட்சிகள்லாம் ஓரணியில் ஒன்று சேர்ந்தால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து கருத்தும் இருக்குது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் தனித்தனியாக இருந்தாலும் சரி, ஓரணியில் வந்தாலும் சரி, நாங்கள் வந்து இரநூறு இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க.
சேர்ந்து வந்தாலும் சரி. ம்
தொடர்ந்து உங்களை போன்ற எதிர்கட்சிகள் தனித்து களமாடுவதனால் இப்போ எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வந்து ஒரு நல்வாய்ப்பாக அமைஞ்சிச்சோ, அது போல் இப்போ நாம் தமிழராக இருக்கட்டும், என்டிஏனுடைய அலையன்ஸ் இப்போ அவங்க ஒரு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவீதம் வாங்கியிருந்தாங்க.
ம் ம்
இப்போ அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கு. இப்போ இத்தனை அணிகள் ஐந்து முனை போட்டி, இப்போ தவெக வருது, உள்ளே வருது, இப்போ அவங்க தனி அணியில் நிற்கிறாங்க அப்படின்னா நல்வாய்ப்பாக இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மீண்டும் அரியணையில் ஏறக்கூடிய ஒரு இலகுவான ஒரு வாய்ப்பை தானே ஏற்படுத்தி தர்ற மாதிரி இருக்கு.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள்ல தொடர்ச்சியா ஆண்டுகிட்டு இருக்கிறப்ப இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மக்களோட மனநிலை மாறும். இவங்க திருட்டுத்தனம் பண்ணி அஞ்சு வருஷத்துல அப்படியே மக்கள் நொந்து போய் திரும்ப திமுக போடு, திரும்ப திமுக கருணாநிதி ஐயா சேட்டையை பார்த்துட்டு திரும்ப ஜெயலலிதாக்கு போடு, எம்ஜிஆருக்கு போடு, இப்படிதான் வந்து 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 போய் இதே தான் இப்ப எதிர்பார்க்கறாங்க. அது பாஜகவும் சரி திமுகவும் சரி, நம்மளை எதிர்க்கவங்களாம் ஒன்று சேர்ந்து இப்ப திமுகவை வீழ்த்திட்டோம்னா அடுத்து என்ன நடக்குன்றது ஒரு எம்டி பிளேஸ், அடுத்து இன்னொரு ஆள் போட்டு அங்க இருந்து திரும்ப இப்படியே நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இப்ப தேர்தலில் களம் காணணும், களப்பணி ஆற்றணும்னு வர்றவங்க எல்லாம் தனித்து போட்டி. இப்ப திமுக வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு வரலாற்று ரீதியா ஒரு கோழையான கட்சி. காரணம் வந்து தனித்து போட்டிட்டதே கிடையாது, வலிமையை காட்டினதே கிடையாது. பதினேழு கட்சி, முப்பது கட்சி, இருபது கட்சி, இருபத்தஞ்சு கட்சி, மற்ற எல்லா கட்சிக்கும் வரலாறு இருக்கு. ஜெயலலிதா கூட தனிச்சு நின்று இருக்கிறாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறகாது, பிறக்க காலத்துல கூட விடுங்களேன், வளர்ந்த பிறகாது இன்று வரையும் தனித்து போட்டிடாத கட்சி. அப்ப அந்த மாதிரி தனித்தனியா நின்று தனித்துவமா காட்டினாதான் மக்கள் மத்தியில வந்து எல்லாருக்கும் இப்ப இவன் தோத்தா இவன் வருவான், அவன் தோத்தா இவன் ஜெயிப்பான், அப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு பதட்டம் வரும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு நோக்கம் வரும். மொத்தமா கொண்டு போய் சாத்துறது, மொத்தமா கொண்டு போய் எடுத்து விடுறது வந்து அது யாருக்கோ லாபம், இல்ல கருணாநிதி குடும்பத்துக்கோ இல்ல இந்த பக்கம் வந்து மற்ற கட்சிக்கோ தான் போய் முடியும்.
ம் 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 ஆனால் ஒரு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் இருபத்தாறுல வந்து ம் ம்
இப்ப இது நல்லா எடுத்துக்காட்டு எடுத்தீங்கன்னா, இப்ப மோடியை வீழ்த்தணும், மோடி மாமா வராரு, மோடி மாமா வராரு அப்படியே சொல்லி சொல்லிதான் திமுக இப்ப மூணு தடவை மோடி வந்துட்டாரு. நீங்க என்ன இந்தியா முழுக்க என்ன என்ன ஒற்றுமையை கிழிச்சிங்க?
ம் ம் ம்
இந்தியா கூட்டணி, நீங்க சந்திரபாபு நாயுடு இதுலயும் இருக்கிறாரு, இப்ப அங்கேயும் போய் இருக்கிறாரு.
ம் ம்
ஆஹ் அது மாதிரி இந்தியா முழுக்க என்ன கிழிச்சிங்க? அதனால அது வந்து நம்ம
ம் சார், இப்போ அண்ணன் சீமானவர்களோட அளவுகோலே வந்து சரியான அளவுகோலாங்கிற கேள்வி இருக்கு. இப்போ காங்கிரஸும் பிஜேபியும் ஒன்று அப்படின்னு சொல்றாரு, அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்?
ம் ம்
இப்போ தொடர்ச்சியா இப்போ இப்போ ராகுலினுடைய காங்கிரஸை நம்ம சற்று அந்நியப்படுத்த பார்க்க பார்க்க வேண்டியதாக இருக்கு கடந்த கால காங்கிரஸை விட. இப்போ ஒரு சமூக நீதியினுடைய கருத்தை எல்லாம் முன்னெடுத்து படுத்தி வர்றாரு.
அது அவர் தாடி வளர்த்த பிறகு, இந்த நடைபயணம் போன பிறகு, இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி வயசுக்கு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறாரு.
ம் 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 ம்
பேச வாழ்த்துக்கள் அதுக்கு. அவர் கட்சி கட்டமைப்பு அதெல்லாம் பண்ணி வரட்டும். அவங்க இந்தியா கூட்டணி சொல்றப்ப நாயுடு சந்திரபாபு நாயுடு இருந்தார் அதுல, அவங்க தொடக்கத்துல உருவாக்குனப்ப இருந்தார். அதுக்கப்புறம்
இல்லை, அவர் நிதிஷ்குமார் இருந்தார், சந்திரபாபு நாயுடு அங்கதான் இருக்காரு, என்டிஏல தான் இருக்காரு.
இல்ல இல்ல இப்ப இல்ல, அதுக்கு முன்னாடி அவங்க கூட்டணி இங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இவங்க கூட்டணி போட்டு கருணாநிதி ஐயாக்கு சிலை திறக்கணும் ஏதோ சொல்றப்ப ராகுல் காந்தி தான் வருங்கால சீஃப் பிரைம் மினிஸ்டர்னு ஸ்டாலின் ஐயா முன்மொழிஞ்ச உடனே அந்த ஆட்டம் கலைஞ்சிருச்சு.
ம் இல்ல, அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ம் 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 ம்
மம்தா பானர்ஜி எல்லாரும் வந்தது, ஆட்டத்தை கெடுத்து விட்டது இந்த திமுக கூட்டம் தான்.
ம் ம் ம்
அப்படியாவது நீங்க சேர்ந்து மோடியை வீழ்த்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதுவும் செய்யல.
ம்
மூணு வருஷமா மூணு மூணு தடவை மோடி வந்து நிக்கிறாரு.
ம்
அது நம்ம ரகசிய கூட்டணி வச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம். இல்ல சார், இப்போ இந்த இந்த அளவுகோல் சரியா? இப்போ நம்ம காங்கிரஸும் பிஜேபியும் ஒண்ணு அப்படின்றோம்.
ம் இப்ப
ஆனால் ஆனால் இப்போ ஜனநாயகத்தை முழுக்க முழுக்க வந்து கே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய, மாநில உரிமைகளை முற்றிலுமாக பறிக்கக்கூடிய பிஜேபியை நம்ம வீழ்த்தணும் அப்படின்னா ஓரணியில ஒன்று சேரணும். இப்போ இந்தியா கூட்டணிங்கிற ஒரு ஃபார்ம் பண்ணாங்க. அது போல இப்போ
இது அறுபது வருஷமா காங்கிரஸ் அதை தானே பண்ணிட்டு இருந்துச்சு.
ம் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்குல்ல காங்கிரஸ்ல.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்தியான்றது வந்து இல்ல இல்ல அது வேற வழி இல்ல. இன்னும் இப்ப இப்ப வந்து ஒண்ணும் இல்ல, உலகம் முழுக்க அந்த கலீலேயாவை கொண்டதுக்கு, கலீலேயாவை வந்து உலகம் உருண்டைன்னு சொன்னது கொண்டதுக்கு மேற்கத்திய நாடுகளை ஆண்டு கொண்ட ரோமானிய பேரரசு போப்பாண்டவர் வந்து மன்னிப்பு கேட்டார்.
ம். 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 ம்.
எப்ப கொண்டு பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் நாங்க செஞ்ச தவறுகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டார்.
ம்.
ராகுல் காந்தி இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் போனாரு.
ம். ம்.
எங்க அப்பத்தா வந்து கட்சி தீவு கொடுத்தது தப்பு, சீக்கியர்களை நாங்க கொண்டது தப்பு, எங்க அப்பா வந்து ராணுவத்தை அனுப்பி இலங்கையில தமிழர்களை கொண்டது தப்பு, அதெல்லாம் வருந்துறோம், இனிமே இந்த வரலாற்று பிழைகளை செய்ய மாட்டோம்னு சொல்லியிருந்தாருன்னா
ம். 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 இல்ல, எமர்ஜென்சில அவர் மேற்கோள் காட்டியிருக்காருல்ல ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள்.
ஒண்ணு ரெண்டு. இங்க வந்து இந்த போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயோ கேட்கறாங்க பத்திரிகையாளர் ஸ்ரீலங்கா நியூஸ்னு, it's simple matter ஏதோ சொன்னார் அவர் ராகுல் காந்தி.
ம். ம்.
அதனால இதெல்லாம் வரலாற்று, நான் தமிழனுக்கு மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழும் தேசிய இனங்களின் வரலாற்றுக்கு அவங்க செய்த அவங்க குடும்பம் செய்த பிழைகளை சுட்டி காட்டியிருந்து வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்கன்னா ஒரு மனமாற்றம் ஏற்பட்டுருச்சு.
ம். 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 இப்ப இந்த ராஜீவ் படுகொலையில கூட அவர்கள் எல்லாம் மன்னித்து விட்டார்கள் அப்படிதானே சொன்னாங்க.
ஒரு
அந்த ஏழு எழுவர் விடுதலை, எழுவர் விடுதலை விடுதலை இல்ல.
எப்படி மன்னித்து விட்டாங்க? சட்ட போராட்டங்க, சட்ட போராட்டம்.
ம்.
மூணு பேரை தூக்குல போடணும்னு முடிவு பண்ணப்ப அதுல கேமரா செட் பண்றாங்களோ அதை பண்ற தூக்க ஆதரிச்சு தானே போரா அவங்க இருந்தாங்க. நாங்க எதிர்த்து போராடணுமே, நாம் தமிழர் தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் வந்து எதிர்த்து போராடணும்.
ம். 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 ம்.
வைகோ போன்ற நல்லவர்கள் திராவிடத்தில் இருக்க நல்லவர்களும் சேர்ந்து போராடினாங்க திமுக தவிர.
ம். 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 பரவாயில்ல, ஒரு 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 மன மகிழ்ச்சி தருது.
ம்
அதாவது வைகோ போன்றவர்கள்லாம் அவருடைய பங்களிப்பை வந்து நீங்க வந்து எடுத்துரைக்கிறீங்க இல்லையா, அதன் மூலியமா.
ஆமா ஆமா அது அப்ப அந்த இந்த இந்த திமுகவோட சேர்றது அது சேர்ந்துட்டு போறது அது அவங்க விருப்பம்.
ஆமா. ம். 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 ம்.
இந்த தமிழ் தேசிய இந்த இது மூவர் விடுதலை இதுக்கெல்லாம் வந்து போராடினாங்கல்ல, அப்ப இதெல்லாம் போராடி பெற்றது.
ம். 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 ம்.
இவங்க இறக்க பண்ணணும்னா எப்பயோ பட்டிருந்துருக்கலாம்.
ம். ம். ம்.
இவங்களா கொலை செஞ்சாங்க, உண்மையான குற்றவாளி சுப்பிரமணிய சாமி சந்திராசாமி விசாரிக்கணும், திருச்சி வேலுசாமி மூச்சுக்கு முன்னூறு தடவை பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
அதை சம்பந்தமா ஏதாவது ஒரு ஒரு கிள்ளி விடலாம் கீறி விடலாம், எதுவுமே பண்றது இல்லை. இவங்க தான் கொண்டாங்க இவங்க தான் கொண்டாங்கன்னு சொல்லி அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்துறதுக்கு சட்ட போராட்டம்.
ம். ம். இல்ல, அண்ணன் சீமானே சொன்னாரு, நாங்க தான் ராஜீவ் காந்தி என்கிற இனப்படுகொலையை தமிழக தாய் நிலத்திலேயே கொன்றோம் என்கிற ஒரு பெருமையோட சொல்லுடா அப்படின்னு சொல்லி உங்க அண்ணன் சொன்னாரு.
அது என்ன சொல்லிட்டு திரும்ப சொல்ல
அப்புறம் அவங்க சாட்டை துரைமுருகன் ஒரு பேசினாரு. அதாவது த அதாவது பிரபா, அதாவது கலைஞருடைய பிள்ளைகளுக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், ஆனால் பிரபாகரன் பிள்ளைக்கு ஸ்ரீ பெரும்புதூர் தெரியும் சொல்லி உங்க சாட்டை துரைமுருகன் தானே பேசினாரு.
ம் இல்ல இதை வந்து ம் இல்ல அது ஒண்ணு ரெண்டு அவங்க பேசுற சீமானன் தெளிவா சொன்னாரு, சீமானன் தெளிவா சொன்னாரு, நாங்க கொல்லலடா, நாங்க கொல்ல, நீங்க தான் கொண்டீங்க, நாங்க கொல்லல, நாங்க கொல்ல, நீங்க தான் கொண்டீங்க, ஆமாடா நாங்க தான் கொண்டோம்.
ம். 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 ம்.
இது வந்து அந்த அடிக்க அடிக்க
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், இப்போ கொளத்தூர் மணி அண்ணன் இருக்காரு, அவர்லாம் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இருக்காரு.
ம் ம் ம்
கோவை ராமகிருஷ்ணன் இருக்காரு, அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்காரு. அவர் இத்தனை ஆண்டு காலம் பல ஆண்டு காலம் பிரபாகரன் அவர்களோடு பயணித்தவர்கள். அவர்களுக்கு இல்லாத ஒரு இன உணர்வு, இனப்பற்று அதை அதை வந்து வெளிப்படுத்துறாரா?
ம்
ஏன்னா ஏன்னா அவருக்கு எக்கா எக்காரணத்தை கொண்டும் எல்டிடி வந்து கிளைம் பண்ணல, நாங்க தான் ராஜீவ்காந்தியினுடைய அசாசினேஷனுக்கு நாங்கள் வந்து கிளைம் பண்ணல.
ஆமா ம் ஆமா ஆமா பண்ணல பண்ணல
அப்போ நீங்க அந்த இடத்துல வந்துகிட்டு நாங்க எல்டிடி வந்து இப்ப பண்ணிச்சு அப்படின்னு நீங்க சொல்லும் போது வந்து
எங்க அது ஆ சீமான் அண்ணா வந்து விடுதலை புலி பண்ணுச்சுன்னு எல்லாம் சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல நான் தான் இதை
ம் என்ன நாங்க சார் தாய்நிலத்திலேயே நாங்க வச்சு போட்டு தரணுங்கிற பெருமைடா அப்படின்னு சொன்னா என்ன என்ன மீனிங் அதுக்கு?
அது இல்ல இல்ல அவர் சொன்ன ரியாக்ஷன் வந்து, எப்பா நாங்க பண்ணல, சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம், போராடிட்டு இருக்கிறோம், நாங்க செய்யல செய்யல, நீ தான் செஞ்ச நீ தான் செஞ்சேன்னு திரும்ப அழுத்துறப்ப ஆமாடா அப்படின்னு அந்த ஆப்போசிட் ரியாக்ஷன் தான் கொடுத்தாரு அவழிய.
ம் ம் ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் அந்த தவறை சுட்டிக்காட்டிய பிறகு திரு சீமான் அவர்கள் அதற்கு எங்களுடைய என்னுடைய மூத்த அண்ணன் சொல்கிறார், நான் அதை நான் கருத்தில் கொள்கிறேன் என்று அவர் அவர் பின்வாங்கவும் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தவறு இல்ல, வினைக்கு பின்வாங்கல, இது வினைக்கு எதிர்வினை, ஏதோ ஒரு ஸ்பின் பால், அவ்வளவுதான்.
ம் ஆனால் அந்த எதிர்வினை என்பது அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் வந்து ம் ம் ம்
எங்க விடுதலை கிடைச்சிச்சுங்க. சீமான் ரெண்டாயிரத்தி ஒன்பது இது ராஜீவ்காந்தி இன்னைக்கு திமுக இருக்கிறாரு, நாம் தமிழர் விட்டு விலகி போனவர்.
சரி, ஓகே ஓகே
சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சீமான் அண்ணன் அந்த கருணாநிதி பிடிச்சி வேலூர்ல போட்டதுக்கு பிறகு வந்த எழுச்சி விடுதலை.
ம் ஓகே ஓகே
அதுக்கு முன்னாடி எவனுக்கு தெரியும்? எத்தனை பேர், ஏழு பேர் பேர் யாருக்கும் தெரியாது Tamil Nadu ல.
ஓகே திரு காமாட்சி ஐயா அவர் என்ன முன்னிலைப்படுத்துறாரு அப்படின்னா, நீங்க இரநூறு தொகுதி ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் ஒரே குறை குட்டையில் ஊறிய மட்டைகள் தான் வந்து இந்த அண்ணா திமுக திமுக. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது. இது இங்கே ஸ்டாலின் இருக்காரு, இப்போ ஒருவேளை எடப்பாடி வந்தாலும் ஒரே காட்சிகள் தான் இருக்கும். நாங்கள் அடிப்படை மாற்றத்திற்காக வந்திருக்கிறோம், அதனால it may take decade அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் வாக்களித்து ஆட்சி அமைத்தால் யார் என்ன செய்ய இயலும்?
ம் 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 ஆனால் நீங்கள் வந்து வா பணத்தை கொடுத்து வாங்கிறீங்க மக்களை அப்படின்னு தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது முட்டாள்தனமான பேச்சு, இது முட்டாள்தனமான பேச்சு.
அதில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அந்த குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம் இல்லை, இப்போ ஈரோடு கிழக்கு வரப்போகுது, அதை நம்ம கண்கூடியா மக்கள் எல்லாரும் பார்ப்போம்.
இந்த பாரு, இங்க பாரு, அது ஈரோடு வரட்டும் இல்ல தேரோடு வரட்டும், அதை பத்தி
பார்த்தலாம் சாட்சியோட
இல்ல, ஈரோடு கிழக்குல நம்முடைய திருமகன் ஈவேரா அவரோட மரணத்துக்கு பிறகு நடந்தது அல்லவா?
கவலை இல்லை. சும்மா
அந்த நம்ம எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? வெட்ட வெளிச்சமா பார்த்தோமா இல்லையா?
என்ன பார்த்த, என்ன பாத்தீங்க,
ம்
ஆட்டு மந்தைகள் போல மக்களை அடைச்சு வச்சு
என்ன பாத்தீங்க?
மக்களை வந்து அடைச்சு வச்சோம், விருந்து விருந்து வச்சோம்.
காசு கொடுத்து
அதெல்லாம் ஊழியர் கூட்டம் நடந்துச்சு, ஊழியர் கூட்டத்துல சாப்பாடு போடப்பட்டுச்சு, அவ்வளவுதான்.
ஓ, ஊழியர் கூட்டம். ஓ, ஊழியர் கூட்டம். ம்
ஊழியர் கூட்டத்துக்கும் இதுக்கும் உங்களுக்கு தெரியாது.
ஊழியர்னா சர்ச்சை கூட்டமா?
ம் இல்ல சார், இல்ல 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 சார், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விலகுவதற்கு முன்னதாக ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருந்தார்.
ஆமா, கட்சி கூட்டம் தான்.
அதாவது ஒரு இடைத்தேர்தல் என்றால் அரசு இயந்திரங்கள் ரொம்ப துடிப்பா செயல்படுது, அந்தந்த அமைச்சர்கள்லாம் வந்து ஃபீல்டுக்கு போறாங்க, அதாவது பூத் வாரியால அமைச்சர்கள் வந்து நியமிக்கப்படுறாங்க. ஆனால் வெள்ள பாதிப்பின் போது கூட ஒரு அமைச்சர் கூட வந்து வந்து வந்த மாதிரி இல்லை.
ஆமா
இதுல குறிப்பா சென்னை, தென் மாவட்டங்கள் அதெல்லாம் கூட எக்ஸம்ஷனா விட்டுறலாம். கடலூர், கிருஷ்ணகிரி இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய அந்த பாரபட்சம்ங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிச்சா இல்லையாங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுது.
உண்மைதான்.
ஆதவ் அர்ஜுன் பேசுறத என்கிட்ட கேட்காத.
இல்ல, உதாரணம் சொன்னேன், அவருக்கு அந்த கேரக்டர் விட்டுருங்க.
ஆதவ் அர்ஜுனுடைய அவங்க அவங்க குடும்பத்தாரால இன்றைக்கு தினந்தோறும் பத்து பேராவது குறைஞ்சது செத்துக்கிட்டு இருக்கான், புரிஞ்சுக்கோ.
ம் ம்
இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் போ ஆதவ அர்ஜுன்னால பத்து பேர் ஏ சும்மா இருப்பா, டெய்லி வந்து பத்து பேராவது செத்துக்கிட்டு இருக்கான், புரியுதா?
ஆனா திமுக நல்லா வாழுது, ஐநூத்தி ஒன்பது கோடியில நல்லா வாழுது திமுக. ம் ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு ஆதவ் அர்ஜுன் வந்து பேசுறாருன்னு சொல்லி நீ அவரை பத்தி இங்க கேக்குற.
ம் இல்ல, ஒருத்தரோட சுமை இன்னொருத்தர் சுமக்க மாட்டாரு, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்றாரு.
சும்மா
அப்படி அந்த வாதம் படி பார்த்தோம்னா திமுக நல்லா வாழுது அந்த பாவப்பட்ட பணத்தை வச்சு.
உம்
யார் சொன்னா?
ஆமா, நீங்க வாங்கிருக்கீங்களா ஐநூத்தி ஒன்பது கோடி
அதுலதானே ஆட்சி நடத்துறீங்க.
நாங்க ஏப்பா எலக்ட்ரல் பாண்டு அவங்களா பேங்க்ல போய் வாங்கி அவங்களா கொடுக்கறதா?
வாங்கியிருக்கீங்களா எலக்ட்ரல் பாண்டு மூலியமா? அவங்களாம் வந்து தானா டபக்குன்னு அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருவாங்க.
ஆமா ஆமா, அவங்களா எழுதி கொடுக்கறதா.
ஆமா,
இப்ப ஒன்றிய அரசுக்கு ஆயிரத்தி சொச்சம் கோடி கொடுத்தாங்களே, எப்படி கொடுத்தாங்க?
ம் ம் ம்
ஆகையினால இதுக்கும் அதுக்கும் போ போடாத.
ம்
இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனத்தினுடைய முதல் எண்ணிக்கை தான் நீங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாமே.
ம் ம்
எங்க திராவிட மாடல் அரசை நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்க.
ம்
உங்க கொச்சைப்படுத்துறதுக்கெல்லாம் நாங்க அசந்து போக மாட்டோம்.
சார் இருநூறு நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்றீங்களா சார்?
இருநூறு இல்லப்பா, இருநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம்ப்பா.
ஆ ம் சரி, ஓகே.
ஏப்பா நீ இருநூறு?
இல்ல இல்ல இது என்னன்னா
இல்ல பக்கத்துல உள்ள கர்நாடகா மாநிலத்தை கடத்த வாங்கிக்கோங்க, கேரளா மாநிலத்தை கடத்த வாங்கிக்கோங்க, ஆந்திராவும் கடத்த வாங்கிக்கோங்க. அது இல்ல பிரச்சனை. இப்ப இருநூறு தொகுதிகள் நீங்க சொல்றீங்க இல்லையா, நாங்க ஜெயிச்சிருவோம்ட்டு.
அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்?
இல்ல ஓகே சார், ஓகே. அதான் இப்ப பிஜேபியோட டோன் மாதிரி இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
அது ஒரு மசுரும் இல்ல எங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு?
ரெண்டாவது ரெண்டாவது அந்த இருநூறு தொகுதி நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படி சொல்றீங்க இல்லையா, ஆனா அந்த அளவுக்கு களத்துல அப்படி இல்ல, ஆன்டி இன்கம்பன்சி கடுமையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல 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 ஒண்ணு சொல்லிடுறேன்னு. இப்ப வந்து கருணாநிதி ஐயா என்ன பண்ணுவாரு, இந்த ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணுச்சு, ரெண்டு பேரும் இப்ப இல்ல.
ம்
என்ன பண்ணுவாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்குன்னு ஒரு தனி பணியாளர்கள் கிடையாது.
ம் ம்
கார்பரேஷன் மாநகராட்சியில இருந்து தான் ஆள் எடுப்பாங்க.
ம்
மாநகராட்சியில யாருன்னா காமாட்சி நாயுடு ஐயாவோட அக்கா பையன், தங்கச்சி பையன், சொந்தக்காரன், திமுக கவுன்சிலர் அக்கா மகன், இவங்க தான் இருப்பாங்க.
ம்
ஓட்டர் ஐடி பாத்தீங்கன்னா பேர் எழுத்து பிழைகள் தெரியும். உங்க பேர் குப்புசாமினா கெப்பசாமின்னு போட்டிருப்பாங்க.
ம்
ஓட்டர் ஐடியை வந்து அப்படி அரைக்குறையா வச்சிருப்பாங்க. அதை நல்லா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தேர்தலையும் கருணாநிதி ஐயாவுக்கு வந்து இந்த மீனவர் ஓட்டு நம்மளுக்கு வராது, இந்த இஸ்லாமியர் ஓட்டு நம்ம உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டோம் வராதுன்னா கொத்தா ஒரு ஓட்டை எடுத்து விட்டுருவாங்க, கிளஸ்டர் ஓட்டை எடுத்து விட்டுருவாங்க.
ம் ம் ம்
இது ஐயா நான் பேசி முடிச்சோன்னா கருத்து சொன்னார்னா நல்லா இருக்கும்.
ம்
ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு பெட்டிலையும் ஒரு ஒரு பாகத்திலையும் ஆயிரத்தி நூறு ஓட்டு முந்நூறு ஓட்டுன்னு இருக்கும்.
ம் ம்
அதுல வந்து போட்டோ மாத்தி விடுறது, ஒரு வாக்காளரை ட்விஸ்ட் பண்ணி விடுறது, இவங்களோட அம்மா பேரவை, தாத்தா பேரவை, எம்ஜிஆர் பேரவை, தளபதி பேரவை எல்லாம் ஓட்டு இருக்கான்றதை இவங்க செக் பண்ணி வெரிஃபை பண்ணி வச்சுப்பாங்க.
ம்
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஏன்னா இவங்க எலெக்ஷன் ஸ்டாஃப் எல்லாமே முக்கால்வாசி கார்பரேஷன் ஸ்டாஃப் எல்லாமே இவங்க தான்.
ம்
இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்ப ஜனவரி மாசம் யதார்த்தமா நான் வாக்கு இருக்குதான்னு பார்க்க போனப்ப என் ஓட்டு, என் வீட்டுக்காரமா ஓட்டு, எங்க அம்மா ஓட்டு, எங்க அப்பா ஓட்டு, என் தம்பி ஓட்டு, அஞ்சு பேர் ஓட்டு எடுத்துட்டாங்க.
ம்
இப்ப நான் இன்னும் அட்டை வச்சிருக்கேன். அடுத்த அப்படியே புது அட்டை, புதுசான வாக்காளர் மாதிரி இப்ப சண்டை போட்டு கேட்டோன்னே நான் ஒரு கட்சியில வேட்பாளராக நின்றேன், எங்க அப்பா ஒரு அரசு ஊழியர், எங்க வீடு சொந்த வீடு, கா பிறந்ததுல இருந்து இந்த வீட்டுல இருக்கிறோம், எப்படி நீ அஞ்சு பேர் ஓட்டை மட்டும் கரெக்டா எடுப்ப?
ம்
அப்ப இது வந்து நான் ஒரு ஒரு சாட்சி சொல்றேன். இது போல கருணாநிதி ஐயாவும் இந்த இந்த மீனவர் ஓட்டை பிரிச்சு விடுறது, ஜெயலலிதா பாகத்துல விளையாடுறது, இது வந்து இந்த திராவிட திருட்டுத்தனத்தின் உச்சம்.
ம் ம்
இதை நம்பிதான் இந்த இருநூறு ஓட்டு, இருநூறு தொகுதி ஜெயிப்போம், இருநூத்தி ஐம்பது ஜெயிப்போம், நானூத்தி ஐம்பது ஜெயிப்போம்.
ம் ம் உங்களை மறுப்பு.
மோடியோட குட்டி இவங்களாம்.
அதாவது தோல்வி பயத்துல எதை வேணாலும் பேசலாம்னு பேசுறாங்க.
ம் ம் சார், அவங்க வந்து அதிகாரத்துக்காக உங்களை போன்ற அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக மக்கள்கிட்ட இல்ல சார்.
யார் சொன்னா?
அவங்க வந்து மக்களுக்காக.
யார் சொன்னா அதிகாரத்தை அடைய வேண்டாம், தேர்தல்ல என்ன மாசத்துக்கு நிக்கிற?
உங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு. அப்ப அவங்க உங்க அண்ணன் கேளுங்க, திருமா அண்ணன் கேளுங்க.
சும்மா இங்க பாரு, இங்க பாரு,
நான் அது சொல்லல, அவங்க மக்களுக்காக நிக்கிறாங்க. மக்களுக்கு நாங்க தோற்கடித்தாலும் பரவாயில்ல, மக்களுக்காக நாங்க வந்து நிப்போம் அப்படின்னு நாங்க எதிராக நிப்போம்.
மக்களுக்கா அப்ப அப்புறம் என்னத்துக்கு நீ நில்லு தோலு, சும்மா தோக்கிறதுக்காக நிக்கிறேன்.
ம்.
வெற்றி ஒரு தேர்தல்ல ஒரு வேட்பாளர் நிக்கிறாருன்னா வெற்றியை நோக்கி தான் பயணிக்கணுமே தவிர தோல்வியை நோக்கி பயணிக்க கூடாது.
ம். ம். அப்ப அண்ணன் திருமாவளவன் வந்து அரசியலுக்கு முதலமைச்சரா வந்த போது நான் முதலமைச்சரா ஆக வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லியே வந்தார் அவரு.
அவர் இப்பயே பேசுறாரு, இப்ப கேட்கல, இப்ப திரும்ப பேச.
ஆ. என்ன பேசுறாரு?
நான் எந்த காலத்திலும் தமிழகத்திலும் இல்ல, நான் ஒரு ஆதி ஆந்திரா அமைச்சர், சாரி, ஒரு அர்ஜுன் வந்து ஒரு அர்ஜுன் வந்து முதலமைச்சரா
அவர் ஆதி ஆந்திரா அவர்
ஆ.
வர இயலாதுன்னு சொல்றாருல்ல.
ஆ.
அதுதான் உங்க பெரியார் சாதனை, திமுக சாதனை.
ம். அதான், அதான் உங்க அந்த கே ஆ, அது அதுல கூட அவரு நீங்க ஒரு பாட்டை கட் பண்ணிட்டீங்க. திமுக மீது நம்பிக்கை இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு திமுக மீது நம்பிக்கை இருக்கு, ஒரு தலித் வந்து முதலமைச்சரா ஆக்க முடியும், ஆனா திமுக மீது நம்பிக்கை இருக்குன்னாரு.
இங்க பாரு கண்ண, ஒரு விஷயம் நீ இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ஆக்க முடியாது, ஒரு ஸ்டேட் பேரியர் இருக்குன்னாரு. ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய எண்பது விழுக்காடு மக்கள் வந்து வாக்களிக்கணும்.
ம்.
மொத்தம் வந்து நூறு விழுக்காட்டுல வந்து வாக்களிக்கிற சதவீதமே எழுபது எழுபத்தஞ்சு தான் வருது.
சரி,
சராசரின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம்.
ஓகே.
இந்த எழுபத்தஞ்சு சதவீதத்துல பட்டியலின மக்கள் எத்தனை சதவீதம்?
ம்.
அந்த பட்டியலின மக்கள் எல்லாம் ஒரு சேர எல்லாத்துக்கும் வாக்களிக்கிறாங்களா ஒரே கட்சிக்கு?
ம். ம்.
அப்படி ஒரே கட்சிக்கு வாக்களிச்சா அவங்க வேணா வெற்றி வாய்ப்பு நெருக்கத்துல பிடிக்கலாம்.
ம்.
அதுவே கூட அவங்க வாக்களிச்சு வாக்கு மாத்திரம் வாங்கினாலும் வெற்றி பெற இயலாது.
ம்.
அடுத்த கம்யூனிட்டியும் வாக்களிக்கணும்.
ம்.
அப்ப அடுத்த கம்யூனிட்டி வாக்களிக்கும் போது அவன் வந்து அவன் பார்ப்பான், நம்ம எதுக்குடா நம்ம அவன் ஜாதியை பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லி அதையும் நினைப்பான்.
ம். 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 ம்.
ஆகவே இது வந்து இந்த ஜாதிய ஒழுக்கீடு, ஜாதி இருக்கிற தொட்டிக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கும். ஜாதியை மொத்தமா ஒழிச்சிருங்கிறேன் நான் சொல்றேன்.
நீங்க தானே கூட்டணி சீட்டு கொடுக்குறீங்க எல்லாருக்கும், ஜாதி பார்த்து
ஜாதி வேண்டாம், ஜாதியே வேண்டாம். ஜாதி இல்லாத போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜாதி அந்த ஜாதிங்கிற பிரச்சனை இல்ல.
நீங்க தான் சீட்டு கொடுக்குறீங்க ஐயா.
ம்.
பட்டியலின மக்கள் எதுக்கு, நாய்க்கர் எதுக்கு, நாடார் எதுக்கு, எல்லாத்தையுமே தூக்கி கடாசிரு, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படி சொல்லிட்டுனா முடிஞ்சு போச்சு.
ம். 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 அப்ப we are all Hindus அப்படின்னு ஆக்கிடணும். ம்.
உங்க
ம்.
திரும்பவா
கருணாநிதி உங்க கருணாநிதி ஐயா தான் ஜாதி வாரியா சின்ன சின்னதா இருக்காங்கெல்லாம் கூப்பிட்டு சீட்டு கொடுத்து பெருசாக்கணும். ஜாதியை வளர்த்து விட்டதே கருணாநிதி ஐயா தான்.
அதெல்லாம் இங்க பாருங்க, நாங்க வந்து ஓட்டு அரசியல் பண்ணணும்.
ம். இல்லையா, உங்களுடைய இந்த பார்வை சரியானதா? அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை வந்து தன்னுடைய சாதி பேரை நீக்கிட்டாலோ, கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை கிழிச்சு கிழிச்சு போட்டாலோ சாதி ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற பார்வை இது சரியான பார்வை
சரியான பருவதான்.
இது ஆர் எஸ் எஸ் பார்வை, திராவிட
இல்லையா?
இங்க பாரு,
பார்வை, ஆர் எஸ் எஸ்
இது இது
ஒரு
பார்வை,
வந்து இது இதை விட ஆர்எஸ்எஸ் பார்வை வேற எதுவும்
விஷயம்
வேற எதுவுமே கிடையாது.
கிடையாது இல்ல.
இல்ல இல்ல,
ஏன்னா எஸ்சி மக்கள் எதுக்கு அவங்கள வந்து பிரிச்சு வச்சிருக்கு? அந்த மக்கள் இன்னும் உயர்ந்த நிலைக்கு வரணும், அவங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவம், அவங்களுக்கு உண்டான சமூக நீதி நிலைநாட்டப்படல, எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் ஆகப்படல. அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு கூடுதல் சலுகை கொடுக்கணுங்கிறதுக்காகத்தானே வந்து அவங்களோட உரிமை உரிமை.
அதனாலதான் இப்ப ஜாதி வருது. இப்ப இங்க பாரு, அவங்களுக்கு கொடுக்கும் போது பேக்வேர்டு வர்றான், எம்பிசி வர்றான், ஃபார்வேர்டு வர்றான், எல்லாமே அதுல இருந்து வந்துருது.
ம். ம். ம்.
சி நான் என்ன சொல்றேன், இதுல கொடுக்கும் போது இதுலயே எல்லாம் வந்துருது இல்ல.
ம்.
அப்புறம் ஜாதி ஜாதி வந்துருச்சுன்னா அப்புறம் எப்படி வரும்?
ம்.
ஜாதி அரசியல் ஒழியணும்னா எல்லாம் ஒழியணும்.
ம்.
வருவாயின்
அதுக்கு அதுக்கு
ம்.
அடிப்படையில வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
திமுக ஒழியணும் முதல்ல.
ம்.
வருவாயின் அடிப்படையில வேலை வாய்ப்பு, கல்வி எப்படி இப்ப ஆமா, இப்ப
ஓ, வருவாய் அடிப்படையில.
எப்படி மோடி பத்து சதவீதம் கொடுத்தாருல
ஓ, அப்போ அந்த மாதிரி கொடுத்துடணும்.
மோடி பத்து சதவீதம் கொடுத்தாங்க, அந்த மாதிரி வரணும்.
இல்ல யார் இப்ப நீங்க பிஜேபியோட பிரதிநிதியா இல்ல டிஎம்கேயோட பிரதிநிதியா கேட்பாரு அவரு.
திமுக பிரதிநிதியா
கண்ணு இங்க பாரு கண்ணு, நாங்க நான் சொல்றது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ம். சரி. ம்.
நாங்க வந்து பட்டியலின மக்கள்ல வந்து ஒருத்தர் முதலமைச்சரா வர்றது எங்களுக்கு மனப்பூர்வமா சந்தோஷம்.
ம்.
மக்கள் வாக்களிச்சு உங்களை
வர விட மாட்டோம்.
ம்.
தேர்ந்தெடுத்தா நீங்க வாங்க, நான் கூட பட்டியலின மக்களுக்கு வாக்களிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ம். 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 இல்ல, இப்ப இந்த இந்த பார்வை தப்பு.
ஆனா
நான் கூட வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா,
அவரு நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாரும் சமம் தானே சொன்னீங்க. நான் கூட ம்.
எல்லாரும் சமமா இருந்தா பிரச்சனை இல்லை. சமமா இல்லாத போது கூட ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் முதலமைச்சரா வரட்டும், நாங்க ஆதரிக்கிறோம்.
ம். ம். சரி. ஓகே.
இன்னும் சொல்ல போனா எங்க முதலமைச்சரே ஆதரிப்பாரு, நாங்க ஒண்ணும் ஆதரிக்காம இல்ல.
ஓகே.
முதலமைச்சர் இருந்துட்டு ஆதரிப்பாருன்னா இடத்த விட்டா தானே இன்னொருத்தன் வருவான்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த முதலமைச்சருங்கிற போஸ்ட் என்ன பெரிய இந்த இதுவா? இன்னைக்கு இப்ப இந்த ஒன்றிய அரசினுடைய பிரதமர் போஸ்ட் தான் பெரிய போஸ்ட்.
சரி.
இன்றைக்கு நாங்க வந்து அவரு
ஒரு பெரிய போஸ்ட் இல்லல்ல,
அப்புறம் விட்டு போக வேண்டியதானே.
அது அடிமை மாதிரியா?
பெரிய போஸ்ட் இல்லல்ல, ரொம்ப எல்லாம் கேட்கல. துணை முதல்வர் பதவியாவது ஒரு தலித்துக்கு கொடுக்கலாமே தான் கேக்குறாங்க ஜனநாயகவாதிகள்,
ம் ஆஹ் அதானே.
இங்க பாரு, ஒரு விஷயம் இங்க பாரு, மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வாங்க, நீங்க வாங்க.
சமூக நீதி பேசுபவர்கள். பாத்தீங்களா? இப்ப அப்படின்னா எப்படி பேசுறீங்க?
விடுதலை சிறுத்தை கூட்டணியில இருக்கு, எம்எல்ஏ இருக்கு, மக்கள் ஓட்டு போட்டு தானே
இப்படி
இங்க பாருங்க,
ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆ.
நாங்க கூட்டணியில வச்சிருக்கோம், மெஜாரிட்டி
ம்.
தொட்டுக்கிறதுக்காக.
வேணும், தொட்டுக்கிறதுக்கு தான், ஊறுகா மாதிரி தான்.
ஓ. ஆ. ம்.
இதெல்லாம் வந்து வாய்க்கு பத்தாத பேச்சு கண்ணு.
இல்ல, ஆட்சியிலும் அதிகாரிகளும் பங்குன்னு கேக்குறாங்கல்ல.
அதாவது இங்க பாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வரக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்ல, சீக்கிரத்துல வரும்.
ம். ம்.
அது வரும்போது அதை வரும், இப்போது இல்ல,
ம். விரைவில் இல்ல வரும். எப்படி புரியல. இப்போதைக்கு இல்ல. ஆ.
அதான் திமுக.
ஃபியூச்சர்ல வரும்.
ம். ஓகே.
வரும்போது எல்லாரும் எல்லாம் நுகரலாம், பிரச்சனை இல்லை.
ம். ஓகே. திரு வெற்றி தமிழன் சார், நிறைவான கருத்து. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே சூடு பிடிச்சிருக்கு. இப்பவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர்கள் வந்து இருபத்தஞ்சு கேட்கறாங்க. அதே போல வேல்முருகன் அவர்கள் வந்து தங்களுடைய அதிருப்தியில வெளிப்படுத்துறாரு.
ம்
ஸோ தொடர்ந்து உங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு, பதினஞ்சு இருபது சதவீதம் நான் ஒன்ஸ் கிராஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா என் தலைமையில விசிகாவும் பாமகவும் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு ஒருத்த கடை ஒரு கருத்துடைய கட்சிகள்லாம் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க.
நிறைய பேர் வரும்.
ஸோ உங்களுடைய யுக்தி என்னவா இருக்கும் இருபத்தாறு தேர்தலில்? குறிப்பா உங்களுடைய பொது பொது எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்து வீழ்த்துவதற்கான ஒரு முன்னெடுப்பா இருக்குமா, இல்லை எப்படி என்னென்ன மாதிரியான வியூகங்கள் கடைபிடிக்கப்படும்?
அதுதான் நீ
நிறைவான கருத்து சுருக்கம்.
இப்ப நாங்க ஜெயிக்கிறோம், புதுசா வந்திருக்கிறோம். இந்த பணம் முதலைகள் இதெல்லாம் இருக்கிறப்ப ஐம்பதுக்கு ஐம்பது நாங்க பெண்களை நிப்பாட்டினப்ப இந்த பெரியாரியவாதிகள் இந்த திராவிட செத்துருச்சு, சைக்காலஜிக்கலா உளவியலா செத்துருச்சு.
ம். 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 ம்.
பணம் பணத்தை வச்சுதான் அவங்க பிழைப்பு நடத்துறாங்க.
ம். ம்.
அது போல எங்களோட வியூகங்கள் இருக்கும்.
ம். ம்.
நீங்களே வந்து அந்த கேள்வியில அண்ணன் சொன்னதெல்லாம் சேர்த்து சொல்லிட்டீங்க. இப்போ வந்து புது ஒரு மாடல், இப்போ திராவிட மாடல்லாம் வந்து பழைய பழைய பீங்கான்.
ம். ம்.
இப்போ நாங்கள் புது மாடலை உருவாக்கிட்டு சின்ன சின்னதாக எழுப்பிக்கிட்டு வரோம். அந்த மாடலை உருவாக்கிடுவோம். தமிழ் தமிழ் தேசிய மாடலை உருவாக்குறதுக்கான ஒரு பெரும் பங்கு வந்து இதுல வந்து.
ம். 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 ஓகே. பல்வேறு விவகாரங்களில் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமிக்கு இந்த நன்றி.
நன்றி நன்றி.